Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முதல் அதிகாரம் 16வது வசனம். உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள். அல்லேலூயா. இந்த நாளில் கர்த்தர் என்ன பேச போகிறதா நான் பார்த்துட்ருக்குறோம். தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள் சொல்லுகிறார். நம்ம என்ன அப்படி தீமை செய்கிறோம் அப்போ தான் நினச்சிட்டு உக்காண்ட்ருக்குறோம். இந்த பூமியில் நம் பாவிகள் என்று கர்த்தர் நினைவு கூறுகிறார். ஏதாவது ஒரு விஷயங்களில் நமக்கு யாராவது சப்போர்ட்டாக இல்லை அப்படின்னு சொன்னால் உடனே அவங்க மேலே நம்ம கடிந்து கொள்கிறோம், கரிஞ்சி கொட்டுறோம். ஒரு எரிச்சல், ஒரு வேதனை, ஒரு துன்பம், அவங்கள குறித்து யார்ட்டையாவது நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு தோணும். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டிய நன்மைகளுக்கு தடையாக இருக்கிற கிரியைகள். வெளியில் கிடையாது, நம்ம கூட தான் இருக்குது. நம்மள்ட்ட இருக்கிற சில விஷயங்களை நம்ம கரெக்ஷன் பண்ணாமல் தேவனிடத்துலேருந்து எனக்கு அற்புதம் தாங்கப்பா அப்படின்னா அதில் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு சொல்கிறேன், எல்லாருக்குமே அக்கௌண்ட் நம்பர் இருக்கும், ஏடிஎம் கார்டு வச்சுருப்பாங்க, இல்லை கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம்னு வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க கையில் அந்த பணம் அவங்களுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் ஒன்று அந்த அக்கௌண்ட் நம்பர் ஓப்பன் பண்ண பின்பு அதுக்காக பிரயாசப்படணும், அந்த பணம் வரத்துக்காக. அதே போல் நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். தேவனுடைய வாசல் நமக்காக பரலோக கதவை திறந்து வச்சுருக்கிறார், அற்புதங்களை வச்சுருக்கிறார், அதிசயங்களை வச்சுருக்கிறார். ஆனால் நம்ம தீமை செய்யறதை மட்டும் நம்ம விடவே மாட்டேங்கிறோம். எனக்கு அற்புதம் வேணும், அதிசயம் வேணும்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு உக்காந்துருக்கிறோம். ஆனால் தீமை செய்கிற விஷயங்கள் நம்ம விட்டு போகவே மாட்டேங்குது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? உங்களை கழுவி சுத்திகரிங்கன்னு சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்யணும் அப்படின்னு சொன்னால் சில விஷயங்களை நாம தான் சரிப்படுத்தணும். எனக்காக ஜெபிங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம், உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லலாம். அதெல்லாம் நமக்கு நாமே ஏமாற்றிக்கிற திட்டமே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நம்ம கழுவி சுத்திகரிக்கணும். இரண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கன்னு சொல்கிறார். அந்த கிரியைகள் எப்படி இருக்கிறது? நம்முடைய கிரியைகள் சரியில்லைங்க. வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார், அவனோட கிரியைகளுக்கு தக்கதாக பலன் என்னோட கூட வருகிறதுன்னு சொல்கிறார். ஆண்டவர் வரும்போது அவங்கவுங்களுடைய பலனும் கூட வருது. அப்போ இன்றைக்கி நம்ம ஒரு விஷயம் நம்ம நினச்சி பார்க்கணும். தேவன் ஆசீர்வதிக்க ரெடியாக இருக்கிறார். இந்த ஆசீர்வாதம் நமக்கு வேணும்னு நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம், தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள். தீமை செய்ய வேண்டாம். யாருக்கும் தீமை செஞ்சிட்டோம், எத்தனையோ ஜனங்களுக்கு விரோதமாக தீமை செஞ்சிட்டோம், இஷ்டம் போல் வாழ்ந்துட்டோம். நமக்கு பிடித்த வாழ்க்கையை ஒரு பிசிறு கூட இல்லாமல் சந்தோஷமாக அனுபவிக்கிறதுக்கு பிரயாசப்பட்டுட்டோம். ஆனால் இன்றைக்கி நம்ம அதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையை நம்ம மாற்றிக்கொள்வதற்கு நாம் தான் தீர்மானம் பண்ணணும்.
தீமை செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணணும். நான் யாருக்கும் தீமையாக இருக்க விரும்பலை, நான் எல்லாருக்கும் நன்மை செய்யத்தக்கதாக என் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி நம்மளை நாமே மாற்றிக்கொள்ளணும். எனக்கு பிரியமானவர்களே, யாரெல்லாம் தீமை செய்யறதை விட்டுட்டு ஓயாமல் இருக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் நன்மையை பார்க்கவே முடியாது. சந்தோஷம் வராது, நிம்மதி வராது. எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கிறேன், நல்லா ஜெபிக்கக்கூடியவங்க தான். ஏன் பல நாட்கள் என்னுடைய வாழ்க்கையில் கூட அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க என்று சொல்லி குறை சொல்லுகிற ஒரு ஆவியுடைய கிரியைகள்னால் பாதிக்கப்பட்ட இந்த காலங்கள்லாம் ஏராளமான காலங்கள் உண்டு. ஆனால் ஆண்டவருடைய அன்பை ருசி பார்க்க ஆரம்பித்த பின்பு அது தப்பு, அது வேணாம், அது எனக்கு பிடிக்காது, என்னுடைய அன்பின் ஆவி உனக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இதை நீ விட்டால் தான் வரும், இல்லாட்டினா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அந்த தீமை செய்தலை விட்டு ஓயணும். அந்த தீமை செய்கிற விஷயம் நமக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நன்மையை பார்க்க முடியாது. ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள் என்று சொல்லி ஏசாயா 1:16 சொல்லியிருக்கிறீங்களே, இயேசுவின் நாமத்தினால இந்த நாளை நாங்கள் ஆசுதமாக இருக்க எங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனை கொடுத்துருக்கிறீங்க. இந்நாள் வரை நாங்கள் நிறைய விஷயங்களை தப்பு பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் எங்களை மனம் திரும்ப ஒப்பு கொடுக்குறோம். கிருபை செய்யும் இயேசு மூல பிதாவே, ஆமேன், ஆமேன்.